அந்த இறைமனமாகிய உணர்வு மனதின் நிலைக்கு என் உள்ளுணர்வை உயர்த்தி கொள்ள, அப்படி உயர்த்தி கொண்டால் வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இலகுவாகவும் இருக்கும் என்பதை நான் கண்டுகொண்டேன். கண்டுகொண்டு நான் உள்முகமாக தியானத்தின் வழியால் பயணித்தேன். இதனால் என் ஆணவ மனம் அடங்கியது, உணவு உணர்வு மனம் உயிர்த்தது. உள்ளுணர்வின் ஓசை, அந்த சப்தமற்ற சப்தம் என் காதில் கேளா ஒலியாக ஒலித்தது. அந்த ஒலியின் குரல் கேட்டு நான் வாழ ஆரம்பித்து விட்டேன். எனக்குள் இருக்கும் அந்த ஒளியை நான் கண்டுகொண்டேன். அந்த கேளா ஒளியை கண்டுகொண்டேன். நீங்கள் எப்பொழுது கண்டுகொள்ளப் போகின்றீர்கள்? நீங்கள் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையை இலகுவாக்கப் போகின்றீர்கள்? நீங்கள் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டம்